علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் ரமதான் மாதம் நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அந்த ரமதானில் பரிபூரணமாக நோன்பு நோக்கும் பாக்கியத்தையும் முழுமையாக அமல் செய்கிற பாக்கியத்தையும், குறிப்பாக அந்த ரமதானை நம்முடைய வாழ்நாளில் அதிகம் அதிகம் பெறுகிற நன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மை யாவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் வாழும் இந்த காலத்தில் நிகழும் மாற்றங்கள் யாவும் நமது பரிசுத்தமான ஈமானை கேள்விக்குரியதாக மாற்றுகின்றன. உல்லாசமாக வாழ வேண்டும் என்ற பிரியமும் ஆசையும் ஷரியத்தினுடைய வரம்புகளை மீறச் செய்கிறது. உல்லாசமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், ஒரு விதமான சந்தோஷங்களோடு இந்த உலகத்தில் தமது வாழ்வை கழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற யாவரும் ஷரியத்தினுடைய வரம்புகளை மீறுகிற ஒரு நிலை அந்த உல்லாசமான வாழ்வு என்பது அங்கு ஏற்படுத்தி விடுகிறது. உதாரணமாக ஆண் பெண்களினுடைய ஆடை குறைப்பு என்பதும் ஹராமை மனதிருப்தியோடு சந்தோஷமாக செய்கிற ஒரு நிலையும் ஈமானுடையவர்களுக்கே ஏற்பட்டு விடுகிறது. சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணமும் சிந்தனையும் நமது ஈமானை வலுவிழக்கச் செய்கிறது, தளர்வடையச் செய்கிறது. அதே போல பட்டத்தின் மீதான, பணத்தின் மீதான, சொகுசின் மீதான, பதவிகளின் மீதான, புகழின் மீதான மோகங்கள் யாவும் சமூகத்தில் உள்ள மாந்தர்களை பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் ஆக்கிச் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்திற்கு உட்பட்டவர்களாக அவர்களை ஆக்கிவிடுகிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமது ஈமானிய உணர்வை, இஸ்லாத்தின் மீதான பிரியத்தை வரும் ரமலானினுடைய பரக்கத்தின் காரணமாக அதை செம்மையாக்கி தருவானாக. பொதுவாக ரமலான் மாதம் என்பது அது ஒரு சார்ஜ் செய்கிற இடம். அந்த ரமலானில் ஈமானை நாம் சார்ஜ் செய்வோம், தக்குவாவை சேமித்துக் கொள்வோம். ரமலானில் சேமித்துக் கொண்ட தக்குவா, அந்த ஈமானினுடைய நிலைகளை மீதமுள்ள பதினோரு மாதங்களும் நாம் செலவு செய்து வரும் பொழுது ரமலான் தொடும் பொழுது பலவீனம் அடைந்து விடுவோம். மீண்டும் ரமலானை அல்லாஹ் தருவான். மீண்டும் நம்முடைய கல்வை, நம்முடைய ஜிஸ்மை, நம்முடைய செயல்பாடுகளை சரி செய்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த ரமலானை நம் சமூகம் தருகிறார்.
நல்லோர்களே, ரமலானை பெறுவதும் ரமலானில் அமல் செய்வதும் ரமலானில் ஒற்றையான இரவுகளில் அமல் செய்வதும் குறிப்பாக ரமலானில் அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதெல்லாம் அல்லாஹ் நம் மீது செய்திருக்கக்கூடிய ஒரு தனிப்பெரும் கிருபை என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் நியாமத். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, தம்மை முஸ்லிம்கள் என்றும் நான் இஸ்லாத்திலே உயர்ந்த எண்ணம் கொண்டவன் என்றும் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு முஸ்லிமும் அப்படித்தான் நினைப்பார். என்னை கேட்டால் நான் சுத்தமான எண்ணம் உடையவன், எனக்கு உயர்ந்த சிந்தனை இருக்குதுன்னு சொல்லுவேன். ஒவ்வொருவரும் அப்படித்தான் சொல்வார். ஆனால் அப்படி சொல்லிக்கொண்டு வாழுகிற ஒவ்வொரு முஸ்லிமும் அவரவரது சிந்தனையில் இருத்த வேண்டிய, உள்ளத்தின் ஆழத்தில் அதிகமாக பதிக்க வேண்டிய ஒரு வசனத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். ஒவ்வொரு ஈமான்தாரையும் அந்த அந்த வசனத்தை சிந்திக்க வேண்டும் என்று சூஃபியாக்கள் சொல்வார்கள். அது என்ன வசனம் அப்படின்னா, பொதுவாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஈமான்தாரிகளை யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அழைத்து ஜும்மா தொழுகைக்கு வாங்கி சொல்லப்பட்டா வாங்கன்னு சொல்லுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு நோன்பு வை, ஈமான்தாரிகளை நோன்பு வைங்கன்னு சொல்லுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமானுடையவர்களை திக்ரு செய்யுங்கள், அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்று சொல்லுவான். இப்படி ஈமான் உடையோரே என்று அழைத்து விட்டு ஒரு அமலை செய்யுமாறு அல்லாஹ் சொல்லுவான். ஆனா இந்த வசனத்துல கொஞ்சம் நூதனமாக அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஐ ஈமான் வாலோ ஈமான் லாவ், ஈமான் கொண்டோர்களே ஈமான் ஈமான் கொள்ளுங்கள். அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க, ஈமான் கொண்டோர்களே ஈமான் கொள்ளுங்கள். நம்ம ஆல்ரெடி ஈமான் கொண்டுதானே இருக்கிறோம், என்ன ஈமான் கொள்ளுங்க? மேலும் அல்லாஹ் பேசுகிறான், பில்லாஹி வ ரசூலிஹி, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள். வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி, அவன் தூதர் மீதும் அவன் தூதர் மீது அருளிய வேதத்தின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். அதே மாதிரி வல் கிதாபில்லதி அன்ஸல மின் கப்லு, இதற்கு முன்பு இறக்கிய ரசூ ரசூல்மார்களுக்கு கொடுத்த அந்த வேதத்தின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். வமை யக்ஃபுர், எவர் இவைகளை நிராகரிப்பாரோ, எவைகளை, வமை யக்ஃபுர் பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி, எவர் ஒருவர் அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்வதை மறுப்பாரோ, வ மலாயிகத்திஹி மலக்குமார்களை மறுப்பாரோ, வ குதுபிஹி வேதங்களை மறுப்பாரோ, வ ருசுலிஹி தூதர்களை மறுப்பாரோ, வல் யௌமில் ஆகிரி மறுமை நாளை மறுப்பாரோ, ஃபகத் ضل ضلالا பஈதா, அவர் தெள்ளத் தெளிவாக வழிகேட்டினுடைய தூரத்தில் இருக்கிறார், தூரமான ஒரு வழிகேட்டில் இருக்கிறார் என்று அல்லாஹ் தன் திருமறையில் பேசுகிறார்.
நல்லவர்களே, முஸ்லிம்களை பார்த்து, ஈமான் கொண்ட நம்மை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளே, ஆமினு, ஈமான் கொள்ளுங்கள். நான் ஈமான் கொண்டிருக்கிறேனே, நம்ம ஒவ்வொருவரும் சொல்லுவோம், நான் அல்லாஹ்வை நம்புகிறேன், ரசூலை நம்புகிறேன், கபரை நம்புகிறேன், மலக்குகளை நம்புகிறேன், வேதங்களை நம்புகிறேன், முன்பு வந்த எல்லா நபிமார்களையும் நம்புகிறேன், முன்பு கொடுக்கப்பட்ட எல்லா வேதங்களையும் நம்புகிறேன், அதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்புகிறேன், குர்ஆனையும் நம்புகிறேன், அவர்கள் சொன்ன யாவற்றையும் நம்புகிறேன், அவர்கள் சொன்ன விதியையும் நம்புகிறேன். அப்ப நான் ஈமான் கொண்டவன் தானே. பிறகு ஏன் அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான் என்று நம்முடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி எழலாம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் கலிமா சொல்லிவிட்டேன், ஈமான் அடிப்படையில் தான் வாழ்கிறேன் என்று எந்த ஒரு முஸ்லிமும் எப்பொழுதும் நிம்மதி பெற முடியாது. நான் ஈமான் கொண்டிருக்கிறேன், கலிமா சொல்லியிருக்கிறேன், கலிமாவை அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், காலையிலையும் சொல்றேன், சாயங்காலமும் சொல்றேன். என்னுடைய உஸ்தாத் பெருந்தகை மக்தப் மதரசால அவல் கலிமா தய்யிபு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் இது போன்ற கலிமாக்களை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து என்னுடைய ஈமானை புதிதாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். போதாததற்கு நான் காலையிலையும் சொல்றேன், சாயங்காலமும் சொல்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, கலிமா சொன்னபடி கலிமா சொன்னபடி ஈமானோடு நாம் வாழ்கிறோமா என்று ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். கலிமா சொல்கிறதா இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. நிறைய பேர் தமிழ்ல இப்படி எழுதுவாங்க, வணங்குதற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வே-. இது தமிழ் மொழிபெயர்ப்பு தப்பு. ஏதோ ஒரு குத்துமதிப்பா எழுதி விட்டுருக்கிறாங்க, அதை பரவிக்கிட்டு இருக்குதுன்னு வைங்களேன். லா இலாஹ இல்லல்லாஹ் அது பொருள் அல்ல, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்பது பொருள். அங்க வணங்குதற்குங்கிற அரபி வாசகம் அங்க வரவே இல்லை. லா இல்லை, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர வணங்குதற்குரியவன், இலா அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, இல்லையா? அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற கலிமாவை நாம் ஒழிந்திருக்கிறோம். கலிமாவினுடைய மறுபகுதி முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. இது காட்டுகிற வாழ்வு என்னிடத்தில் இருக்கிறதா, இது சொல்லும் வழிமுறை என்னிடத்தில் இருக்கிறதா என்று ஒவ்வொரு ஈமானுடையோரும் பரிசோதித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நாம் பெற்றிருக்கிறோம். முஸ்லிம் என்று சொன்னாலே ஆவணங்களில், பான் கார்டுகளில், ஆதார் கார்டுகளில், இன்ன பிற சொத்து பத்திரங்களில், இன்ன பிற அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் நான் ஒரு முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தி கையொப்பமிட என்பது மட்டுமல்ல.
டிசியில இந்த மாதிரி சர்டிபிகேட்ல இது போல பட்டங்களில் இது போன்ற சனதுகளில் நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு காண்பிப்பதற்காக மட்டுமல்ல நல்லோர்களே. முஸ்லீம் என்று சொன்னால் ஒரு நீளமான தாடியும் நீளமான ஜுப்பாவும் இப்படியாக வைத்துக் கொண்டு வருபவர் தான் முஸ்லீம் என்று அல்ல. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த தாடியும் தொப்பியும் தலப்பாகையும் நாம மட்டும்தான் போடுறோம்னு. யூத மத ஆலிம்களை போய் பார்த்தீர்கள் என்றால் இப்படித்தான் இருப்பாங்க. அவங்க அரபி பேசுவாங்க. அவங்களுடைய ஆலயங்களில் அரபியிலேயே உபன்யாசம் படை BAYAN செய்வார்கள். இப்ப நம்ம மக்கள் இங்கிருந்து போறாங்கன்னு வைங்க, பெரிய அஜர்த்தா இருப்பார் போலன்னு நம்ம நினைப்போம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த நஷான், இந்த அடையாளம், அதாவது தாடி வைப்பதும் தொப்பி அணிவதும் இதுவெல்லாம் இஸ்லாத்தில் ஒரு அடையாளம், மறுப்பதற்கில்லை. ஆனால் இது மட்டுமே இஸ்லாமா? நிறைய பேர் நாம் இப்படிதான் வழங்கி வச்சிருக்கிறோம். இதுதான் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அடையாளம் என்னிடத்தில் இருக்கிறது, இஸ்லாமிய பெயர் வைத்திருக்கிறேன், இஸ்லாமிய பெற்றோர்களுக்கு பிறந்திருக்கிறேன். இது மட்டுமல்ல, இதுவெல்லாம் வெளியே. அந்தரங்கத்தில் என்னென்று அல்லாஹ் பார்ப்பான். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமா அல்லாஹ் தஆலா உங்களுடைய சூரத், உங்களுடைய தோற்றத்தை பார்ப்பதில்லை. அல்லாஹ் தபாரக் வ தஆலா ஷகல் கு நஹி தேக்தே. என்ன கலர், என்ன நிறம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். என்ன தோற்றத்தில் இருக்கிறீங்க, உயரமா இருக்கிறீங்களா, குள்ளமா இருக்கிறீங்களா, கருப்பா இருக்கிறீங்களா, சிவப்பா இருக்கிறீங்களா, அதே போல என்ன மொழி பேசுறீங்கன்னு பார்க்க மாட்டான். நீ என்ன மொழிப்பா பேசுற, மலையாளம் பேசுறியா, ஹிந்தி பேசுறியா, அல்லது சமஸ்கிருதம் பேசுறியா, உருது பேசுறியா, தமிழ் பேசுறியா, இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையே இல்லை. அதே போல அல்லாஹ் பார்ப்பான், உங்களிடத்தில் செல்வம் இருக்கிறதா இல்லையா, நீ கோடீஸ்வரனா இல்லையா, பணங்களுக்கு அதிபதியா, நிலங்களுக்கு அதிபதியா, ஜமீன்தானா, அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலாக்கின், ஆனால் யன்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் பார்க்கிறது உங்களுடைய கல்புகளை பார்ப்பான். கல்பை தான் அல்லாஹ் பார்க்கிறானே தவிர ஷக்கல் தோற்றத்தை அல்லாஹ் பார்க்கறது இல்லை. வெளியே என்னைக்குமே ஜோடனையா தான் இருக்கும். வெளிப்புறம் ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும், அலங்காரமாகத்தான் இருக்கும். ஆனா அந்தரங்கம் எப்படி இருக்கிறது? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, தஸ்கியத்துன் நஃப்ஸ், இவருடைய நஃப்ஸ் சுத்தமா இருக்குதா, இவருடைய கல்வி எப்படி இருக்குது, கல்வியில் நான் இருக்க முடியுமா, அல்லாஹ் பார்க்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூமினுடைய கல்பு அல்லாஹ் அமரும் சிம்மாசனம். அல்லாஹ் நம்முடைய கல்புக்குள்ள வரணும்டா, கல்புக்குள்ள என்னெல்லாம் இருக்க இருக்க கூடாதோ அவைகளை எல்லாம் அடித்து துரத்தணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, முஸ்லிம் என்று சொன்னால் உடை அடையாளம் அல்ல, முஸ்லிம் என்று சொன்னால் பெயர் அடையாளம் அல்ல. இன்னைக்கு நம்ம அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கிறோம், அதுக்கு பொருள் என்ன? அல்லாவின் அடிமை. நீங்க இஸ்ரேல்ல போய் பாருங்க, அங்கேயும் அப்துல்லான்னு ஒரு யூதர் இருப்பான்.
அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்துல்லான்னு பேர் வச்சு எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அரபு கிறிஸ்தவர்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அரபி என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தம், அப்படி அல்ல. குர்ஆன் ஷரீஃப் நமக்கு அரபியில் இருக்குது. பெருமானார் அரபி மொழி இல்லையா? அரபி பேசுகிற யூதர்கள் இருக்கிறார்கள், அரபி பேசுகிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அரபி அரபி மொழியில் ஆராதனை செய்யப்படுகிற சர்ச்சஸ் இருக்குது உலகத்துல பல இடங்கள்ல. அதே போல யூதர்களிலும் இருக்கிறது. நான் இங்கு சொல்ல வருவது, அல்லாஹ் இதெல்லாம் பார்க்கறது இல்லை, இதெல்லாம் அடையாளம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொப்பியும் தாடியும் அதே போல வேற என்ன பெயர், இஸ்லாமிய பெயர்கள் சூட்டிக் கொள்வதும் அரபியில் பெயர் வைப்பதும் இதெல்லாம் இஸ்லாத்தில் உள்ள ஒரு சிறு பகுதி தானே தவிர, ஆனா அல்லாஹ் என்ன பார்க்கிறான் தெரியுமா? யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், உங்களுடைய கல்புகளை அல்லாஹ் பார்க்கிறான், உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கிறான். அல்லாஹ் இந்த ரெண்டெல்லாம் பார்ப்பானே தவிர மற்றதெல்லாம் அல்லாஹ் தாலா பார்ப்பதில்லை. நல்லோர்களே, நான் சொல்ல வருவது, அப்போ முஸ்லிம் என்று சொன்னால் இந்த அடையாளங்கள் மட்டுமல்ல, இந்த அடையாளங்கள் மட்டுமல்ல. அப்ப நான் முஸ்லீம்னா யாரு? முஸ்லீம்னா யாரு? என் கண் முஸ்லீமாக இருக்கிறதா? என் செவிப்புலன் முஸ்லீமாக இருக்கிறதா? என் கரங்கள் முஸ்லீமாக இருக்கிறதா? என்னுடைய வயிறு முஸ்லீமாக இருக்கிறதா? என்னுடைய நாவு முஸ்லீமாக இருக்கிறதா? என்னுடைய கால்கள் முஸ்லீமாக இருக்கிறதா என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் முஸ்லிம்களை பார்த்தே சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமினோ, ஐ ஈமான் வாலோ ஈமான் லாவ், ஈமான் கொண்டோர்களே ஈமானின் பக்கம் வாருங்கள், ஈமான் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உலகத்தினுடைய புகழும் மோகமும் பதவியும் பட்டமும் பணமும் காசும் நிலங்களும் இது மனிதனை பாடாய் படுத்துகிறது. இதில் ஈமானுடையவரும் விதிவிலக்கல்ல. கல்வில் அல்லாஹ் அமருகிற சிம்மாசனம்னு சொன்னாங்க. ஆனா நம்முடைய கல்புக்குள்ள அல்லாஹ்வை தூக்கி எறிந்து இவைகளை எல்லாம் உள்ளே வைத்திருக்கிறோம். இந்த உலகம் சம்பந்தமான எல்லா வஸ்துக்களும் நம்முடைய கல்புக்குள்ள அடைத்து நிரம்பி இருப்பதால் தான் சிறிய சிறிய விஷயத்திற்கு கூட மனிதன் சண்டையிடுகிறான் சண்டையிடுகிறான். ஆனா அந்நியன்ட்ட சண்டையிடுறாங்கிறது வேற, இவன் சொந்தக்காரனை தாண்டி மத்தவன்ட்ட சண்டையிடுறாங்கிறது வேற, இவன் அண்ணன்ட்ட சண்டை போடுறாங்கிறது வேற, இவன் இவனுடைய இவனுடைய சகோதரிட்ட சண்டை போடுறாங்கிறது வேற. ஆனா இப்ப எங்க தெரியுமா சண்டை போட்டான் சண்டை போடுறான்? பெற்றவர்களிடத்தில் சண்டை போடுறான். யார்கிட்ட சண்டை போடுறான்? பெற்றோர்களிடத்தில். பெற்றோர்களிடத்தில் சண்டையிட்டால் ஒரு மனிதன் ஈமான்தாரியாக இருக்க முடியுமா? ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்க முடியுமா? இல்லை, நீ பெற்றவர்களை ஒதுக்கி வைத்து நீ செய்கிற எந்த அமலுக்கும் பிரயோஜனம் இல்லை.
ஏன்னா இது வந்து அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வித ஒவ்வொரு விதமா சொல்லுவான் அவனுடைய பாணியில. ஆனா இந்த விஷயத்தை எப்படி தெரியுமா சொல்றான்? வகதா ரப்புக்க, உங்களுடைய ரப்பு நான் தீர்ப்பு செய்கிறேன். என்ன தீர்ப்பு பா செய்கிறேன்? அல்லா தஅபுது இல்லா ஐயா, அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். வபில் வாலிதைனி அஹ்சானா. ஒரு ஈமானுடையவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்கு அடுத்த நிலையில் உள்ளது பெற்றோர்களுக்கு கட்டுப்படுவது. இன்னைக்கு அதையெல்லாம் தூக்கி கடாசிட்டு அதையெல்லாம் தூக்கி எரிஞ்சு போட்டு நான் வந்து பல முறை ஹஜ்ஜுக்கு போயிருக்கேங்க, நான் வந்து ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிற பல பேருக்கு உதவி செய்கிறேன், நான் வந்து இன்ன பிற மக்களுக்கு தாராளமாக கொடுக்கிறேன், வைக்கிறேன், எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய மக்களும் செயல்படுகிறது. அங்கே உள்ள நுழைஞ்சு பார்த்தா அம்மாவுக்கு அத்தாவுக்கு இவனுக்கு ரொம்ப தூரம் இருக்குது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எவரெல்லாம் முனாஃபிக் என்ற பட்டியல் அல்லாவிடம் இருந்து இறங்கியது. அல்லாஹ் ஒரு பெரிய பட்டியலை கொடுத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த பட்டியலை யாருக்கு தெரியுமா கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அரபியில வந்து சாஹிபு சிர் என்பதாக சொல்லுவார்கள். அதாவது ரகசியங்களை பாதுகாக்கும் சஹாபி. இஸ்லாத்தினுடைய பெருமானாரினுடைய பல்வேறு ரகசிய செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த ரகசியங்களை பாதுகாக்கும் சஹாபியான ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. இந்த தகவல் ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிய வந்தவுடன் பதை பதைத்து போனார்கள். அல்லாஹ்விடமிருந்து முனாஃபிக்குகள் சம்பந்தமான பட்டியல் வந்திருக்கிறதா? அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிறதா? ஹுதைஃபாவிடம் பெருமானார் கொடுத்து வைத்திருக்கிறார்களா? அந்த பட்டியலில் என்னுடைய பெயர் இருக்குமோ? பதறாங்க. அந்த பட்டியலில், அந்த லிஸ்டில் என்னுடைய பெயர் இருக்குமோ, என்னுடைய பெயர் இருக்குமோ? பதறுகிறார்கள், ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்க முடியாது, பட்டியலை கொடுப்பா நான் வாசி பார்க்கிறேன்னு கேட்க முடியாது. எப்படி கேட்கிறது? தெரியணுமே. தெரியாத வரைக்கும் இத்துமினான் அமைதி பெற முடியாது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி வந்து ஹுதைஃபாவிடத்தில் கேட்டார்கள், ஹுதைஃபாவே, பெருமானார் பெருமானார் உன்னிடத்தில் முனாஃபிகீன்களின் பட்டியலை கொடுத்திருக்கிறார்களாமே. ஆமாம், அதில் என்னுடைய பெயர் இருக்கிறதா? லா, இல்லை, உன்னுடைய பெயர் இல்லைன்ட்டான். அவ்வளவுதான் சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லல. அப்பதான் திருப்தியாச்சு. அது மட்டுமா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு ரகசியத்தை கேட்டறிய துடியாய் துடித்தார்கள். யாரு? இதே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
இதே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து ஒரு விஷயத்தை கேட்டறிந்தே தீர வேண்டும், அதை கேட்டு அறியாத வரைக்கும் என்னுடைய மனது நிம்மதி பெறாது என்று முடிவெடுத்து உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வந்தாங்க. அது என்ன தகவல் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உம்மு சலமாவிடத்தில் சொல்லியிருந்தார்கள், இன்ன மின் அஸ்ஹாபி மன் லா யரானி பஅத அன் உஃபாரிகஹு, என் சஹாபாக்களில் பலர் என் சஹாபாக்களில் பலர் என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னை சந்திக்க முடியாது அப்படின்னாங்க. என் மரணத்துக்கு பிறகு சந்திக்க முடியாது. இந்த தகவல் இது சம்பந்தமா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க. யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பெருமானாரின் மரணத்திற்கு பிறகு சந்திக்க முடியாது சிலர் சஹாபாக்கள் அப்படின்னு சொன்னா, அந்த சிலர் பட்டியலில் நானும் இருக்கிறேனோ? பெருமானாரை காணாமல் இருக்க முடியாது, வஃபாத்துக்கு பிறகு மறுமையில சுவர்க்கத்துல உயர்ந்த இடத்தில் பெருமானாரை காண முடியாதோ காண முடியாதோ தவியாய் தவித்தார்கள். அந்த சிந்தனையில் அன்னை உம்மு சலமா அவர்களிடத்தில் வந்து சொன்னாங்க, பில்லாஹி அன மின்ஹும், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நானும் அதில் இருக்கிறேனா சொல்லுங்களேன். அல்லாஹும்ம லா, நீங்கள் அதில் இல்லை என்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அதற்கு பிறகுதான் அவர்கள் நிம்மதி பெற்றார்கள். இது யாருன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு நம்ம வீட்டில் உள்ள உமர் கிடையாது, நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள உமர் இல்லை, நம்முடைய அண்ணன் உமர் இல்லை, அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரண மாணவர்கள் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்றார்கள். என்ன சொன்னாங்க? உமருடைய பேச்சு இருக்குது பாத்தீங்களா, அது அவர் பேச்சு இல்ல, அல்லாஹ் பேசுகிறான். லவ்கான பஅதி நபியுன் லகான உமர் இப்னுல் கத்தாப், எனக்கு பிறகு நபி என்பது இல்லை, அப்படி இருப்பின் இது உமராக இருப்பார் என்றார். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த அளவுக்கு எல்லா தகுதியும் லட்சணங்களும் இருந்துச்சு. உமர் இந்த வழியாக வந்தால் ஷைத்தான் அந்த வழியாக ஓடுகிறான். இப்படியாக பல்வேறு சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். அந்த உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பிரியத்திற்கு இணங்க அல்லாஹ் குர்ஆனிலே சில ஆயத்துக்களையும் இறக்கி வைத்திருக்கிறார். சில ஆயத்துக்களையும் இறக்கி. இன்னைக்கு பெண்கள்லாம் பர்தா போடுறாங்க பார்த்தீங்களா, புர்கா போடுறோமா இல்லையா? இன்னைக்கு போடுறாங்கன்னா இன்னைக்கு போடுறாங்க பாருங்க புர்கா. இந்த புர்காவை தச்சு கொடுக்கிறவங்களும் பாவி, இதை போடுறவங்களும் பாவி. இது புர்காவே கிடையாது, இது இவங்க ஃபேஷனை தைக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ், அவ்வளவுதான். என்னங்க இதுக்கு முகத்தெல்லாம் மூடிட்டு தானே வர்றாங்க, எல்லாம் மூடிட்டு தான் வர்றாங்க, எப்படி தெரியுது உங்களுக்கு? இதுக்கு மேல ஒரு புர்கா போடணும். இந்த புர்காக்கு மேல இந்த புர்கான்னு சொன்னாலே அது ரொம்ப லூசா இருக்கணும், தொல தொலன்னு இருக்கணும்.
ஆனா இன்னைக்கு யாரும் அப்படி போடுறது இல்லையே. உடல் உறுப்புகள் தெரிகிற வண்ணம் தான் அந்த புர்காக்கள் இன்றைக்கு அமைக்கப்படுகிறது. பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த புர்காவினுடைய சட்டம், இந்த பர்தாவினுடைய சட்டம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரியப்பட்டார்கள். அல்லாஹ் ஆயத்த ஆயத்தாக இறக்கி வைத்தான். பெருமானார் பர்தா போடணும் பெண்கள் அப்படிங்கிற சட்டம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பிரியத்திற்கு இணங்கி இறங்கிய ஆயத்தாகும். சூரத்துல் அஹ்ஸாபில் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆனால் இவர்களது நன்மைகள் யாவும் அழிந்து போகும். யாருடைய நன்மைகள் அழிந்து போகும்? நான் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்ற பெயரிலே பெற்றோர்களை ஒதுக்கி வைப்பதும், நான் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்ற பெயரிலே புறம் பேசுவது, அவதூறு சொல்வது, அவதூறுகளை பரப்புவது, பழி இல்லாதவர்கள் மீது பழியை போடுவது, இத்தகைய காரியங்களை செய்வதெல்லாம் இது ஈமானுக்கு அப்பாற்பட்ட நிலை. இப்படி செய்வது இவர்கள் செய்யக்கூடிய அமல்களை அழித்து நாசமாக்கிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் முஸ்லிம் என்று வாயினால் சொல்லிக் கொண்டு நமது மனம் போன போக்கில் வாழ்வதல்ல. எனது வாழ்வின் ஒவ்வொரு அசைவும், என்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு அசைவும், என்னுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளினுடைய அசைவும் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வர வேண்டும் என்ற சிந்தனையை யா ஐயுஹல்லதீன ஆமனூ ஆமினூ, ஈமான் கொண்டோர்களே ஈமான் கொள்ளுங்கள் என்ற வாசகத்தின் வாயிலாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான். நமது பரிசுத்தமான ஈமானிய வாழ்வை குப்பைகளிலிருந்து பாதுகாப்பதற்கு சில வழிகளும் இருக்கிறது. ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையும் சொல்லுவாங்க, அந்த குற்றங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறையும் சொல்லுவாங்க. சக மனிதரிடத்தில் இரண்டு முகத்தோடு நடப்பது இது மாபெரும் குற்றம். சக நண்பர்களிடத்தில், உறவுகளிடத்தில் இன்னைக்கு பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இரண்டு முகத்தோடு நடக்கிறாரோ அவர்தான் மறுமையில் மோசமானவராக தீர்ப்பளிக்கப்படுவாரா. நம்மை சந்திக்கும் பொழுது ஒரு முகத்தோடும், இன்னொருவரை சந்திக்கும் பொழுது வேறு வேறு முகத்தோடு, நம்மிடத்தில் அன்பாக பேசுவார், பிறகு நம்மை பற்றி பிறரிடத்தில் தப்பா பேசுவார். இருக்கிறத குறை இருக்கிறத குறை கூட சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இல்லாத குறையெல்லாம் சொல்லி ஒரு மனிதனை எப்படி எல்லாம் மட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது பார்க்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இவர்கள் எல்லாம் மறுமையிலே மோசமானவர்களாக தீர்ப்பளிக்கப்படுவார்கள். மறுமை நாளில் மனிதர்களில் மிக மோசமானவர்கள் இவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சுவாரஸ்யங்களிலேயே பெரிய சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? அந்த அந்த சுவாரஸ்யமான விஷயத்திலேயே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அடுத்தவனை பத்தி பேசிட்டு இருக்கிறது. அடுத்தவங்களை பத்தி பேசுறது, அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுறது, நண்பனை பத்தி பேசுறது, பக்கத்து வீட்டுக்காரனை பத்தி பேசுறது, சொந்த பந்தங்களை பத்தி என்ன பேச, நல்லது பேச மாட்டாங்க. நல்லது பேசுறது இல்லை, அவர்கள் இருக்கக்கூடிய கெட்டதை பூரா பொறுக்கி எடுத்து லிஸ்ட் வச்சு பேசிக்கிட்டு இருப்பார். சரி, அதை மட்டும் பேசுனாலும் சரி, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பாவத்தோட தொலைஞ்சு போட்டு விடலாம். ஆனா அவர் செய்யாத பாவத்தெல்லாம் சேர்த்து பேசிட்டு.
அப்ப இது என்னன்னு சொன்னா, இது சொல்றதும் பாவம், இதை உட்கார்ந்து சுவாரஸ்யமா கேட்கறதும் பாவம். இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொன்னாங்க, மன் ذكر மர்அன் பிஷைஇன் லைஸ ஃபீஹி லியஈபஹு பிஹி ஹஸபஹு அல்லாஹு ஃபின்னார் ஃபீ நாரி ஜஹன்னம். எவர் ஒருவர் எவரை பற்றி அவரை இழிவுபடுத்துவதற்காக அவரிடத்தில் இல்லாத குறைகளை ஜோடித்து சொல்வாரோ, மறுமையில் இவரை அல்லாஹ் நரகத்தில் கைது செய்வான். அவர் நிரூபிக்காத வரைக்கும் அதில் தான் இருப்பார். எப்படி இருப்பார்? எப்படி நிரூபிக்க முடியும்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்றாங்கன்னா, இதெல்லாம் முஸ்லிமின் செயல் அல்ல, இதெல்லாம் ஃபிரௌனுடைய செயல். யாருடைய செயல்? ஃபிரௌனுடைய செயல், அபூஜஹலின் செயல், உத்துபாவின் செயல். முஸ்லிம்களிடம் இருக்கக்கூடாது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நமது உறுப்புகளில் நமது கண்களும் வஞ்சகம் செய்வதில் சளைத்ததல்ல. பெருமானார் எதையுமே விடல. கண்களால், வாயினால் பேசுவது என்பது ஒன்று, கண்களால் பேசுவது என்பது ஒன்று. கண்களால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெருமானாரை கண்களால் சாடை காண்பித்து ஏளனம் செய்வார்களாம். கண்ணை காட்டி பேசுவது, கஞ்சாடையால் பேசுவது, கஞ்சாடை செய்வது, கண்ணால் கேலி செய்வது, கண்களை சுருங்க விரித்து ஒருவரை இழிவாக பேசுவது, இதுவெல்லாம் நல்ல மனிதனுக்குரிய உயரிய பண்புகள் அல்ல. அதுக்கு ஒரு நிகழ்வு கூட இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு ஒரு மாபாதக செயல் செய்து விட்டார். மாபாதக செயல் செஞ்சிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பளிச்சாங்க. பல பேருக்கு மரண தண்டனைன்னு சொன்னாங்க. அதுல இவரும் ஒரு ஆளு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொந்தக்காரர், சொந்தக்காரர் பாலுகுடி சகோதரர். அப்ப அவர் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு கூட்டு வர்றாங்க, யார சொல்லலாம், இவர் என் பாலுகுடி சகோதரர், எனவே இவரை மன்னித்து விடுங்கள் நாயகமே, இவருக்கும் சேர்த்து மரண தண்டனை கொடுத்திருக்கிறீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே சொல்லல. மூன்று முறை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்லியும் கூட பெருமானார் எந்த வாயும் திறக்கல, அமைதியாக இருந்தாங்க. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார சொல்லலாம், எப்படியாவது அவரை மன்னித்து விட்டு விடுங்கள், இவருடைய தாயின் வளர்ப்பில் தான் நான் வளர்ந்திருக்கிறேன், இவருடைய தாய் என்னை வளர்க்கலன்னு சொன்னா நான் வளர்ந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இரக்கமா பணிவாக சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே மௌனமாவே இருந்தாங்க. அப்படியே மௌனமா இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. சஹாபிகளில் ஒருவர் உபாதா பின் பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு, யார சொல்லலாம், மரண தண்டனைன்னு சொன்னீங்க, அவரை மன்னிச்சு விட்டதா சொன்னீங்களே, இது என்ன? ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மௌனமாக இருந்தேனா இல்லையா? அவர் கேட்க கேட்க நான் மௌனமா இருந்தேனா இல்லையா? நான் மௌனமாக இருந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் அவரை கத்தல் செய்திருக்கலாமே, அவருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கலாமே.
நாயகமே, உங்களுடைய கண் ஜாடையை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நீங்கள் கண்ணால் ஜாடை செய்திருந்தால் அந்த காரியத்தை செய்திருப்போமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்ணால் ஜாடை செய்து பேசுகிற மோசக்காரன் நான் அல்ல என்றார்கள். என்ன சொன்னாங்க? கண்ணால் ஜாடை செய்து பேசுகிற மோசக்காரன் நான் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது மோசமான ஒரு செயல். மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது வேற. அதுக்கு முன்னதாக அவர்கள் மௌனம் காத்தார்கள். அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, நாயகமே, கண்ணால் சைக்கிளை செய்திருந்தால் அவரை கத்தல் செய்திருப்போமே, தண்டனை நிறைவேற்றி இருப்போமே. பெருமானார் சொன்னது கண்ணால் சாடை செய்யக்கூடிய அளவுக்கு நான் மோசக்காரன் அல்ல. அப்ப மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதியின் விஷயத்தில் கூட கஞ்சாடையோடு நடந்து கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது என்றால் அல்லாஹ் இங்க அதான் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமினூ, ஈமான்தாரிகளை ஈமான் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஈமான் கொண்டு விட்டேன், அல்லாஹ்வை நம்புகிறேன், கபரை நம்புகிறேன் என்ற நிம்மதியோடு நீங்கள் இருக்கக்கூடாது. கொண்ட கலிமாவின்படி என்னுடைய அசைவுகள் இருக்கிறதா, என் உடல் உறுப்புகள் முஸ்லீமாக இருக்கிறதா என்று ஒவ்வொரு நாளும் எப்படி பேங்க் பேலன்ஸை செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஜிபே அனுப்பணும்னு பேலன்ஸை பார்க்கிறார், உடனே பேங்க்ல போய் செக் பண்றார், பிறகு இங்க வந்து செக் பண்றார், பிறகு எவ்வளவு செலவு பண்ணேன்னு பார்க்கிறார், நைட்டு பகல்லாம் செலவு பண்ணி நைட்டு உட்காந்து கணக்கு பார்க்கிறார், எவ்வளவு வந்துச்சு எவ்வளவு போகுது. அப்ப துனியாவை மட்டும் கணக்கு பார்க்கிறோமே, நான் என்ன செய்தேன் இன்றைக்கு, எத்தனை பேருடைய மன மனதை நோகடித்தேன், எத்தனை பேருக்கு அநியாயம் செஞ்சேன், எத்தனை பேருக்கு நன்மை செஞ்சேன், எத்தனை நான் செய்த நன்மைகள் நான் செய்த அநியாயங்களால் அழிக்கப்பட்டது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு நாளும் தம்மை தாமே பரிசோதித்துக் கொள்வார்களா? அதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களை ஈமான் கொள்ளுங்கள். அந்த ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிற அந்த அற்புதமான வார்த்தைக்கு ரமலான் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் ரமலானில் நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வோம். அதற்கு முன்னதாகவே நாம் அதற்கு தயாராகி விடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மை குற்றமற்றவர்களாக ஆக்குவானாக. பரிசுத்த